Welcome to AntoJoeacademy.
போகிறது +1 கணக்கு பதிவியல் பாடத்தில் இறுதி கணக்குகள் 2. இந்த சாப்டரில் கணக்கு நம்பர் 3 பார்க்க போகிறோம். இந்த கணக்கை நான் படிக்கிறேன். சுரேஷ் என்பவரின் இறுதி கணக்குகள் தயாரிக்கும் போது வாராக்கடன் கணக்கு ரூபாய் 800 மற்றும் பற்பல கடனாளிகள் கணக்கு ரூபாய் 16,000 இருப்பு காட்டியது. கூடுதல் வாராக்கடன் ரூபாய் 1200. போக்கெழுதவும். வாராக்கடனுக்கு சரிக்கட்டு பதிவு தந்து இவ்விவரம் லாப நட்ட கணக்கு மற்றும் இருப்புநிலை குறிப்பில் எவ்வாறு தோன்றும் என காட்டவும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா 2 வாராக்கடன் கொடுத்துருக்காங்க. மேலே வாராக்கடன் கணக்கு மேலே ஒன்று இருக்குது, கீழே கூடுதல் வாராக்கடன் ஒன்று இருக்குது. இந்த கூடுதல் வாராக்கடனை நம்ம புதிய வாராக்கடன் எடுத்துக்கணும். இது வந்து புதிய வாராக்கடன். மேலே இருக்கிற வாராக்கடன் வந்து பழைய வாராக்கடன் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த புதிய வாராக்கடனுக்கு தான் நம்ம சரிக்கட்டு பதிவு தரணும். இந்த சரிக்கட்டு பதிவு சொல்லியிருக்காங்க இல்லையா, இந்த புதிய வாராக்கடனுக்கு தான் நம்ம இந்த சரிக்கட்டு பதிவு இப்போ நம்ம போட போகிறோம். இப்போ நம்ம சரிக்கட்டு பதிவு போட போகிறோம். இந்த கணக்கில் 2 வாராக்கடன் கொடுத்துருப்பாங்க. நாம் வந்து கூடுதல் வாராக்கடன் 1200 ரூபான்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு தான் நம்ம சரிக்கட்டு பதிவு போட போகிறோம். சரிக்கட்டு பதிவு பார்த்தீங்கன்னாக்கா வாராக்கடனுக்கு என்ன சரிக்கட்டு பதிவுனா, வாராக்கடன் கணக்கு பற்று, பற்பல கடனாளிகள் கணக்கு வரவு. கூடுதல் வாராக்கடன் எவ்வளோ கொடுத்துருக்காங்கனாக்கா 1200, பற்றுல 1200, வரவுல 1200. பதிவு போட்டதுக்கு அப்புறம் நாம் வந்து லாப நட்ட கணக்கும் இருப்புநிலை குறிப்பும் தயாரிக்கணும். இந்த கணக்கில் அதுதான் கேட்டிருக்காங்க. லாப நட்ட கணக்கு மற்றும் இருப்புநிலை குறிப்பில் எவ்வாறு தோன்றும் என காட்டவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம லாப நட்ட கணக்கு போட போகிறோம். லாப நட்ட கணக்கில் பற்று சைடில் விவரம் ரூபாய் ரூபாய் அப்படின்னு பிரிச்சுக்கோங்க. வரவு சைடில் விவரம் ரூபாயின்னு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு லாப நட்ட கணக்கில் வாராக்கடன் எந்த சைடில் வரும்னா பற்று சைடில் தான் வரும். இங்கே 2 வாராக்கடன் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னாக்கா வாராக்கடன் கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 800 ரூபாய் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு அந்த 800 ரூபாவை போட்டுக்கிறோம். ப்ளஸ் புதிய வாராக்கடன் நம்ம சரிக்கட்டு பதிவு போட்டோம் இல்லைங்களா, அந்த புதிய வாராக்கடன் 1200. அதை எடுத்து பற்று சைடில் போட்டுட்டு ரெண்டுத்தையும் கூட்டி இந்த அமௌண்ட்டை போட்டுக்கோங்க. ரெண்டுத்தையும் கூட்டினா 2000 ரூபாய் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இருப்புநிலை குறிப்பு. இருப்புநிலை குறிப்பு உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி எப்படி போடணும்னு சொல்லிட்டு பொறுப்புகள் சொத்துக்கள் அப்படின்னு பிரிச்சுக்கோங்க. இப்போ சொத்துக்கள் சைடில் பாருங்கள். கடனாளிகள் ஒன்று கொடுத்துருப்பாங்க. கடனாளிகள் எவ்வளோ இருக்குன்னாக்கா ரூபாய் 16,000 இருக்குது.
அதை கொண்டு வந்து சொத்துக்கள் சைடில் போட்டுக்கோங்க. மைனஸ் இந்த புதிய வாராக்கடன் நம்ம சரிக்கட்டு பதிவு போட்டோம் இல்லைங்களா, அந்த புதிய வாராக்கடனை இங்கே கொண்டு வந்து இங்கே கழிக்கிறோம். 16,000லேருந்து 1200 கழிக்கிறோம். கழிச்சா 14,800 ரூபாய். இந்த லாப நட்ட கணக்குக்கும் இருப்பு நிலை குறிப்புக்கும் என்ன வித்தியாசம்னாக்கா, இங்கே நஷ்டத்தை மட்டும் காட்டுறோம், இங்கே சொத்துலேருந்து நஷ்டத்தை கழிச்சிட்டு மீதி கடனாளிகள் எவ்வளோ இருக்குன்னு காட்டியிருக்கோம், அவ்வளோதான்.
இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் 3 மார்க்ஸில் வர வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் கண்டினியூவாக போட்டு போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.